பொங்கல் எதுவும் மாட்டு அடக்க போலையா?
போம்டா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு போம்டா டடக.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு போறியா? வீட்டில் இருக்க மாட்டை மொதல் அடக்குனேன்.
அவர் அங்க ஏய் வீட்டுல
அதுக்குள்ள அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு போறேன்ட்ட.
வீட்டுல இருக்க மாட்டை அடக்கி வச்சுடா. அங்க போவோம்டா, அங்க போனா தான்டா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ம் இது நம்ம ஊரில் மாட்டு பொங்கலுக்கு மாட்டு அடக்க போகிறேன்.
எப்படி பசுமாட்டவா
நம்மளா பசு மாட்டை தானே அடக்க முடியும், காளை மாட்டெல்லாம் அடக்க முடியாது.
சொல்றேன். பசுமாட்டா கா காளை மாட்டை அடக்கிறாரு தான்டா வீரத்துக்கு அழகு.
காளை மாடெல்லாம் நம்ம அடக்க முடியாதுன்னு, அது நம்மளை அடக்கிறோம்.
இல்ல
காளை மாடு நம்மத்தான், நம்ம வந்து பசு மாட்டை தான் அடக்கணும். காளை மாடை எப்படி அடக்கும்?
அது வேற, அது அது வேற, இது வேறடா.
காளை மாட்டை நீ எப்படி அடக்குவ? நீயே காளை மாடு, நீ எப்படி காளை மாட்டை அடக்குவ?
கா மாடு வேற, நம்ம வேறடா.
ஏய், நீ காளை மாடு, காளை மாடுல நீ பசு மாட்டை அடக்கணும்.
சரியா? பசுமாடத்தை அடக்கிற வேற இல்லைன்னு சொன்னா
ஆஹ் அப்புறம் எதுக்கு காளை மாட்டை அடக்க போறேன்னு சொல்ற நீ? கா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
ஏ மேனி நீ சொல்ற வார்த்தை வேற இல்லடா.
சரி சரி சரி, அந்த வருத்தத்துல பார்த்தீங்கன்னா நீ பசு மாட்டை தான் அடக்கணும்.
ஆ ஆ
என்ன பாஸ்கரே,
பசுமா பசுமாட்டை அடக்கி தானே ரெண்டு பிள்ளைய கிடைக்கு.
நம்ம மாட்டை சொன்னா ரெண்டு பிள்ளைக்கு போயிட்டாப்புல வேறு.
ஏ ஏண்டா பசுமாட்டை அடக்கி ரெண்டு பிள்ளையா கிடைக்கு இதுக்கு வேற ஏடா ஏண்டா.
சரி பார்ப்போம். சரி ஊருக்கு வாரியா மாட்டை அடக்க?
நான் வரலடா தம்பி ஊருக்கு.
ம்
ஆமா போனா மதுரை பக்கம் போவான்.
ம் மதுரை, ஆமாம் மதுரைக்கு போனேன்.
ஆமா நல்லா இருக்கு.
நல்லா நிறையா மாடு இருக்கு.
கூட்ட சிம்மி பொம்பளை பொம்பளையாடா சிம்மி.
நீ என்ன பொம்பளையா? நீ பொம்பளையாடா? நீ பொம்பளையான்னு கேட்டேன். போட்டு போன்ற, அப்புறம் போட்டு போன்ற நீ பொம்பளையா?
நீ பொம்பளை அப்புறம் அதான் நீ பொம்பளையாடா.
இப்போ நானா சொன்னேன்? நீ தானே சொன்ன.
ஆ நீ பொம்பளையாடா.
நீ தான்டா சொன்ன இப்போ.
வந்துட்டு போயிட்டாரா? அதனால மாறி எப்படி இருக்காங்க?